Hello friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கங்கா குமரன் மேலே பயங்கர கோவத்தோட இருக்கிறத நீங்கள் லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம பசுபதி இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. போகிற வழியிலேயே பயங்கர கோவத்தோட போகிறாரு. டே ராகவ், உன்னை ஏதாவது ரொம்ப அடிச்சாங்களாடா, நீ ஏதாச்சும் பண்ணா சொல்லுடா, அவங்கள சும்மாவே விடுறதில்ல நான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா கொஞ்ச நேரம் சைலண்டாக பேசாம வாங்கப்பா, நான் அப்புறமா எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்ற மாதிரி நம்ம ராகவ் பயங்கர கோவத்தோட சைலண்டா வராரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராகினி இருந்துட்டு பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம பசுபதி இருந்துட்டு இருக்கிற கோவத்துல ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. நம்ம ராகினிக்கும் பயம் அதிகமாயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராகவ் இருந்துட்டு ஃபோனை தான் எடுத்து பேசுங்களா அப்படின்ற மாதிரி கத்திடுறாரு. என் வீட்டுக்கு போய் பேசலாம்டா, வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம்ல, நம்ம வீட்டுக்கு போயிட்டு எல்லா விஷயத்தையும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய், குமரன், நிவின் இவங்க 3 பேருமே பயங்கர சந்தோஷத்தோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. போன உடனேயே நம்ம கங்கா இருந்துட்டு கோவமா இருக்கிற விஷயத்த வந்து யாருக்கும் தெரியாது இல்லையா, எதுவுமே தெரியாம பயங்கர சந்தோஷத்தோட மேல வந்துட்டு இருக்காங்க. இவங்க 3 பேருமே சத்தம் போட்டு பேசிட்டு வர்றதுனால காவேரி கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க 3 பேரும் வந்துட்டாங்க போல, நம்ம அக்கா இருந்துட்டு கோவமா இருக்கிற விஷயத்த குமரன் மாமா கிட்ட சொல்லிடலாம், அதுக்கேத்த மாதிரி அவரு ஏதாச்சும் பேசி அக்காவை சமாதானப்படுத்தட்டும் அப்படின்றதுக்காக கீழே போறாங்க. கீழே போயிட்டு நம்ம காவேரிய விஜய் பார்த்த உடனே பயங்கர சந்தோஷம். நம்ம காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா கூப்பிடுறாரு. எங்க எங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு 3 பேருமே சைலண்டாக சொல்றாங்க. என்னாச்சு காவேரி, என்ன ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க நான் சொல்றேன், ஏதாச்சும் நான் சொல்றேங்க, ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா பேசுங்க, அமைதியா பேசுங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. என்ன காவேரி அமைதியா இரு, அமைதியா இருன்னு மட்டும் சொல்லிட்டே இருக்கியே, என்ன விஷயம்னு சொல்லவே மாட்டேங்கிறே நீ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு மாமா இங்க பாரு மாமா, உங்களுக்காக தான் கொஞ்சம் ஒரு விஷயத்த நான் சொல்லலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட சொல்லவும் குமரன் பயங்கர ஷாக்கு. என்னாச்சு காவேரி, என்கிட்ட என்ன விஷயம் வந்து என்ன விஷயம் சொல்ல போற, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, பிரச்சனையெல்லாம் இல்ல, கங்கா அக்கா பயங்கர கோவத்தோட இருக்காங்க, நீங்க மேல போனா உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா, அந்த அளவுக்கு கோவமா இருக்கா, நீங்க ஏதாச்சும் பண்ணி அக்காவை சமாதானப்படுத்துற மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க பண்ணுங்க மாமா அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன என்ன காவேரி சொல்ற, எனக்கு பயமா இருக்கு காவேரி, போன்லயே அவ அந்த கத்து கத்தனா, நான் இப்போ உள்ள போறதுக்கே எனக்கு பயமா இருக்கே, அவ நிலைமைய புரிஞ்சுக்கவே மாட்டாளா, ஏன் இப்படியெல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு காவேரி கிட்ட சொல்லவும், காவேரி இருந்துட்டு இங்க பாருமாமா, என்கிட்டயே பயங்கரமா கத்தி சண்டை போட்டுட்டு போனா இப்பதான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி, இப்போ நீங்க போய் கண்ணு முன்னாடி நின்னீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட சண்டை போடுவா, சண்டை போட்டாலையும் அவளை எப்படியாவது சமாதானப்படுத்திடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துட்டு குமரனை எச்சரிக்கை பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு என்ன குமரன், நீங்கள் பக கில்லாடியாச்சே, நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு ராகவ் கிட்ட பேசினா தெரியுமா, ரொம்ப காமெடியா பேசினாங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லவும் காவேரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக்கோட, அப்படியே மாமா, அப்படி என்ன பேசுனீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி தலைமையிலே அடிச்சுட்டு, ஏய் இப்பதான் கோதாவரி கோவமா இருக்கான்னு சொன்னேன், இப்போ எல்லா கதையும் கேட்டுட்டு இருந்தா இன்னும் கோவமாக மாட்டாங்களா கோதாவரி? ஃபர்ஸ்ட் போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டோம், அப்புறமா கூட்டமா உட்காந்துட்டு அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பேசி நம்ம சிரிச்சுட்டு இருப்போம் சரியா, ஃபர்ஸ்ட் குமரனை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு அண்ணனை பார்த்து ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. டே நீ வேற கம்முன்னுறா, மேலே போனா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நினைச்சாவே பயமா இருக்குடா, எனக்கு இப்ப வீட்டுக்கு போறதுக்கே பயமா இருக்கு, கங்கா பேச மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்த காலெல்லாம் போய் இப்போ அவகிட்ட போறதுக்கே எனக்கு பயமா இருக்குடா, அந்த அளவுக்கு மாத்தி விட்டுட்டாளே என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் புலம்பிக்கிட்டே மேலே போயிட்டே போறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் இருந்துட்டு உள்ள போகவும் சாரதா இருந்துட்டு குமரனை பாத்துறாங்க. வாங்க தம்பி, எங்க தம்பி மீதி ரெண்டு பேரு, விஜய் தம்பி எங்க, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் கங்காவுக்கு பயங்கர கோவம். என்ன குமரன் வந்துட்டாரா, வாங்க வாங்க, இவ்வளோ நேரம் எங்க இருந்தீங்க, நான் எத்தனை முறை ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், நீங்க எதுக்காக வரல, நீங்க என் பேச்ச ஒரு பேச்சை கூட கேட்காதீங்க, காவேரியை ஒரே ஒரு ரிங் தான் அடிக்கிறா, அவங்க புருஷன் எப்படி எடுத்து பேசுறாரு, நீ அந்த மாதிரி பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம கங்கா இருந்துட்டு குமரன் கிட்ட சண்டை போடவும் குமரன் இருந்துட்டு, இங்க பாரு கங்கா, காவேரி எடுத்தா பொறுமையா பேசுறா, ஆனா நீ அப்படி என்கிட்ட பேசுறியா, போனை எடுத்தாவே லப லப லபன்னு கத்திட்டே இருக்க, அப்படி அப்படி பேசுனா எனக்கு கேட்கணும்னு தோணுமா இல்ல பேசணும் தான் தோணுமா சொல்லு, ஒரு பிரச்சனையில இருக்கும், அந்த பிரச்சனையில இருந்து பாதியிலேயே வான்னு சொல்ல நான் எப்படி வருவேன் சொல்லு, நீ பேசுறதுல ஏதாச்சும் நியாயம் இருக்குதா நியாயம் இருக்கா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட பொறுமையா பேசவும், இங்க பாருங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க வான்னு சொன்னும் போதே நீங்க வந்திருந்தீங்கன்னா நான் உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருப்பேன், ஆனா நீங்க இப்போ வந்துருங்க பாத்தீங்களா, நீங்க என் கூட பேசவே பேசாதீங்க, இனிமே என் கண்ணு முன்னாடி வந்து நின்றீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு, இனிமே என் கூட பேசவே பேசாதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, அவ எப்ப இருந்தே அப்படிதான் இருக்காக்கா தம்பி, நாங்க யாராச்சும் பேசினா கூட எரிஞ்சு எரிஞ்சு விழுறா, யாருமே அவகிட்ட பேசக்கூடாதான், ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டா போதும் அதுல இருந்து ஏதோ ஒரு தப்பான விஷயத்தை எடுத்து பேசுறா, நாங்க கூட அந்த மாதிரி நினைச்சுக்க மாட்டோம் போல, ஆனா அந்த அளவுக்கு யோசிச்சு அவ என்னென்னமோ பண்றாப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட சொல்லவும் குமரனுக்கு மண்டையே வெடிக்குது. என்ன பண்ணி ஏது பண்ணி அவ மனசை மாத்துறது, அவளுக்கு எப்படி நான் புரிய வைக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு மாதிரி மனசுக்குள்ளே மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, விஜயும் நிவினும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே பயங்கர சந்தோஷம் நம்ம சாரதாக்கு. நம்ம சாரதா இருந்துட்டு வாங்க தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே என்ன தம்பி, நான் நேற்று தான் உங்ககிட்ட சொன்னேன், என்னோட வீடு போயிடுச்சேன்னு சொல்லிட்டு சொல்லி அழுந்தேன். ஆனால் இன்னைக்கு என்னோட வீட்டை என் கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தம்பி அப்படின்ற மாதிரி ரொம்பவே பெருமையாக நம்ம விஜயை பற்றி பேசிட்டே இருக்காங்க. உள்ளேருந்து நம்ம கங்காக்கு காதுல இருந்து வாயிலிருந்து எல்லா இடத்துலையும் புகை போயிட்டே இருக்கு. ஏன்னா பயங்கர கோவத்துல இருக்காங்க நம்ம கங்கா. அந்த நேரத்துல நம்ம விஜயை தூக்கி வச்சு பேசுறதுனால இன்னும் கோபமாயினே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் போனா ஆட்டோ பாம்பு மாதிரி வெடிச்சிருவாங்க போல நம்ம கங்கா. அந்த அளவுக்கு கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருமா, இந்த மாதிரியெல்லாம் ஆமா இந்த மாதிரி பேசாத விடுமா, உங்களுக்காக தான் 3 பேருமே தானே போய் செஞ்சாங்க, விஜயை மட்டும் நீங்க பேசாதீங்க, குமரன் மாமாவும் போனாரு, நிவினும் போனாரு இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு இல்லை இல்லை காவேரி, விஜய் தான் எல்லாத்துக்குமே காரணம். இத்தனை நாளா சாரதாத்தை எத்தனை முறை அதை சொல்லி சொல்லி புலம்பி புலம்பி அழுதுகிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு இந்த விஷயம் தோணலை இல்லையா? நேத்து தான் சாரதா அத்தைகிட்ட பேசினாரு, இன்னைக்கு எல்லா ஐடியாவும் பண்ணி இப்போ சாரதா அத்தையோட வீட்டை மீட்டு கொடுத்துறாரு. நாங்க சின்ன வயசுல இருந்து அத்தை கையால சாப்பிட்டு இருக்கேன், ஆனா 2 நாள் சாப்பிட்டவரே இவ்வளோ இறங்கி எல்லாத்தையும் பண்ற போது நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு காவேரி. எல்லா கிரெடிட்டும் விஜய்க்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் வந்து பேசவும் நம்ம அதாவது கங்காக்கு ஆட்டோ பாம் வெடிச்சிருச்சு. ஏன்னா கொஞ்சமா புகஞ்சு நெறிஞ்சு இப்போ குமரன் பேசுறதும் வெடிச்சு போச்சு. பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு ஆமா காவேரி, விஜய் தான் எல்லாத்துக்குமே காரணம், அவர் இருந்ததுனாலதான் எல்லாமே பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ அத்தை கிட்ட டாக்குமெண்ட் வரத்துக்கு காரணமும் விஜய் தான் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயை ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு விதமா பாராட்டிட்டே இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கங்காவால தாங்கவே தாங்கவே முடியல, பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் யமுனாக்கு கால் பண்றாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு யமுனாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி ஏ எங்கடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எடுத்த உடனே பயங்கர கோவத்துல பேசுறாங்க இல்லையாக்கா நம்ம கங்கா. அக்கா என்னாச்சுக்கா, எதுக்காக எடுத்த உடனே ரொம்ப கோவமா பேசுற, வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு நடந்த விஷயம் எதுவும் தெரியாதாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் என்ன விஷயம்க்கா நடந்துச்சு, நான் கோச்சிங் கிளாஸ் போயிட்டு இருந்தேங்க, எனக்கு ஏதோ தெரியாது, என்னக்கா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு எந்த விஷயமே தெரியாதாடி, உன்னோட புருஷன் எதுவுமே உங்ககிட்ட சொல்லலையாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம யமுனா கிட்ட சொல்லவும் யமுனாவும் பயங்கரமான டென்ஷன்ல, அக்கா எனக்கு யாரும் எதுவும் சொல்லலக்கா, என்னாச்சுக்கா, எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது, எனக்கு பயமாவும் இருக்குது, என்னாச்சுக்கா, என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நம்ம கங்கா இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னன்னா விஜய், குமரன், நிவின் இவங்க 3 பேரும் சேர்ந்துட்டு பசுபதியோட பையன் ராகவ் இருக்கான்ல, ஆமாக்கா அவன் லண்டன்ல படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு என்ன காப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனா கேட்கவும், ஏ சொல்ற வரைக்கும் கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்றாங்க. சரி சொல்லுக்கா அப்படின்னு சொல்லவும் நம்ம கங்கா இருந்துட்டு அந்த பசுபதியோட பையன் ராகவ இவங்க 3 பேருமே கடத்தி வச்சுக்கிட்டு பசுபதி நம்ம வீட்டை இருந்துட்டு அபகரிச்சான் இல்லையா, அந்த வீட்டு பத்திரத்தையும் பாண்டு பத்திரம் எழுதி வச்சிருந்தான் இல்லையா, அதையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாதான் உன்னோட பையனை உயிரோடு வைப்பேன், இல்லைன்னா உயிரோடையே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம பசுபதியை இருந்துட்டு மிரட்டி அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வீட்டுக்கு பசுபதி எடுத்துட்டு வந்தான் தெரியுமா. எடுத்துட்டு வந்து நம்ம அம்மா காலில் விழுந்தான். அதுவும் எனக்கு கும்பிடு வேற போட்டான். காவேரி பயங்கரமான ஒரு அடி அடிச்சிட்டா தெரியுமா யமுனா, இவ்வளோ நடந்துச்சு. இப்போ அவன் பையனை கடத்தி வச்சதுக்காக இனிமே என்ன பண்ண போறான்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதெல்லாம் யார் எல்லார்கிட்டயும் சொன்னா என்ன எதுக்காகடி இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு என்ன கோவத்துக்கு வராங்க. நான் சொல்றதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்கடி யமுனா. அதுவும் இப்போ பத்திரத்தை வேற மீட்டு கொடுத்துட்டாரு விஜய்ன்னு சொல்லிட்டு பயங்கரமான மாப்பிள்ளை புராணம் தாங்க முடியலடி. நீ கொஞ்சம் வந்தனா இங்க நான் கொஞ்சம் பெரிய கலவரத்தையே ஆரம்பிக்கணும், நீ வந்தனா கொஞ்சம் நல்லா இருக்கும்டி யமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம யமுனாக்கு தான் சண்டை போடுறதுனா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால சரிக்கா உடனே வந்துடுறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனா இருந்துட்டு பயங்கரமான டென்ஷன்லையும் கோவத்தோடையும் காவேரியை நல்லா பிடிச்சி கேட்கணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பசுபதி இருந்துட்டு பயங்கர டென்ஷன்ல ராகவ் கிட்ட, இங்க பாரு ராகவ், உன்னை ஏதாச்சும் அடிச்சாங்களா, உன்னை இப்படி பண்ணவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் ராகவ், நீ போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிடு, அவங்கள என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினியும் பசுபதியும் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராகவ் இருந்துட்டு குளிச்சுட்டு வந்துடுறாரு. வந்த உடனேயே நம்ம இப்போ ராகினியோட அம்மா இருந்துட்டு ராகவுக்கு சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நம்ம ராகினியும் பசுபதியும் 2 பேரும் பயங்கரமாக யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படி அவங்கள நம்ம பழி வாங்குறது, பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பசுபதி இருந்துட்டு ராகினி கிட்ட, இங்க பாருமா எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இந்த ஐடியாவை அன்பை வச்சுதான் எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அன்பு அவரை வச்சியா? அவரை வச்சு என்னப்பா பண்ண போறீங்க? அவரை நேரில் மீட் பண்ணும், நீ அரேஞ்ச் பண்ணுறியா? அவருக்கு ஃபோன் பண்ணு, நீ நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகினியும் ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அன்பு இருந்துட்டு ஃபோனையும் அட்டன் பண்ணிடுறாரு. அட்டன் பண்ண உடனேயே சொல்லுங்க சம்மந்தி அப்படின்ற மாதிரி நம்ம அன்பு இருந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக பேசுகிறாரு. இங்கே பாருங்க சம்மந்தி, உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சம்மந்தி, எங்கே மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் ஒரு இடத்த ரெண்டு பேருமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் நாளைக்கு மதியம் 2 மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்பும் ஓகே சொல்லிடுறாரு. அன்பு இருந்துட்டு எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டார். போயும் போயும் இந்த மாதிரி போய் போய் மாட்டிக்கிறாரு. இவரோட கேரக்டரே அந்த மாதிரி தான் போல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அஜய் இருந்துட்டு ராகினிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி என்ன ராகினி, அப்பாவை தனியாக வர சொன்னீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மூக்க நுழைக்காதீங்க, உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. இப்போ என்ன உங்களுக்கு என்ன விஷயம் உங்களுக்கு வேணும், எதுக்காக ஃபோன் பண்ணீங்க? இல்லை ராகினி, அப்பாவை தனியாக கூப்பிட்டீங்களே, அதுதான் என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்கலான்னு பண்ணேன். அது என்ன விஷயமா இருந்தால் உங்களுக்கு என்ன, இப்போ என்ன வந்துச்சு, சொன்னால் என்ன பண்ண போறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி ராகினி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட பேசவும், சரி ராகினி நீ பாரு, நான் அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் இருந்துட்டு ஃபோனை வச்சுறாரு. பயங்கர டென்ஷன் அஜய்க்கு இருந்துட்டு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில நம்ம விஜய் இருந்துட்டு எழுந்து வெளியே வராரு. வெளியே வந்த உடனேயே நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொன்ன உடனே நம்ம விஜய் இருந்துட்டு போயிட்டு தலையெல்லாம் அழுத்தி விட்டுட்டு இருக்காரு. என்ன காவேரி ஆச்சு உனக்கு, எதுக்காக தலை வலிக்குதோ, ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு இல்லைங்க வேண்டாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாமே சரியா போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் யமுனாவும் வந்துடுறாங்க. யமுனா இருந்துட்டு பயங்கர டென்ஷன்ல வராங்க இல்லையா. அதுக்கப்புறம் யமுனா இருந்துட்டு டைரக்டா உள்ள போறாங்க. உள்ள போன உடனேயே நம்ம கங்காக்காவை தான் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. கங்கா அக்கா எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ரூம்குள்ள இருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம யமுனா இருந்துட்டு கங்கா ரூம்லுக்கு போயிட்டு கதவை பூட்டிக்கிறாங்க. பூட்டின உடனேயே நம்ம சாரதாக்கு பயங்கர டென்ஷன். என்னாச்சு இவளுக்கு, எதுக்காக இப்படி நடந்துக்கிறாங்கன்னே தெரியல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புத்தி கெட்டத்தனமா என்னென்னமோ பண்றாங்க, இவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான டென்ஷன்ல போயிட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடறாங்க. யமுனா இருந்துட்டு அக்கா என்னாச்சு சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. பயங்கர அழுக நம்ம கங்கா இருந்துட்டு, அக்கா நீ அழுகாதுக்கா, வயிற்றுல ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு நீ இப்படி கஷ்டப்படலாமா, கஷ்டப்படாதுக்கா, இனிமே வரப்போறத நம்ம பாத்துக்கலாம், நீ எதுக்காகக்கா கஷ்டப்படணும், நீ கஷ்டப்படவே படாத, ப்ளீஸ்க்கா, நீ அழுகிறத பார்த்தா என்னால தாங்க முடியலக்கா, நீ காவேரிக்காக எவ்வளோ நாள் என்கிட்ட சண்டை போட்டிருக்க, அவளை அப்படி நினைக்காதன்னு எத்தனை முறை என்கிட்ட சண்டை போட்டிருக்க, ஆனா அவளோட கேரக்டர் என்னன்னு உனக்கு இப்ப புரிஞ்சிருச்சு இல்லக்கா, என்னோட அக்கா அவ கூட நான் பாசமா இருக்கணும்னு எத்தனையோ முறை நினைச்சு பார்த்துட்டேன், ஆனா அவ பண்றது எல்லாமே எனக்கு அவ மேல பாசமா இருக்க முடியாதுன்ற மாதிரி தான் அவ நடந்துக்கிறாளே, அவ எதுக்காகக்கா இப்படி எல்லாம் நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கங்காவும் நம்ம யமுனாவும் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்து ரெண்டு பேருமே பயங்கர கோவத்தோட அதுக்கப்புறம் வெளியே வந்து சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனாவும் கங்காவும் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த உடனே யமுனா இருந்துட்டு சாரதாவை, அம்மா இங்க வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனேயே சாரதா இருந்துட்டு என்னடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா இங்க வாந்தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கும்மா நீ எரிஞ்சு விழுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடி சொல்லுடி என்னடி விஷயம், சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன்ல அந்த நேரத்துல கூப்பிட்டு நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா கோவம் வராதா, என்ன விஷயம்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு சொல்லவும், உனக்கு காவேரி கூப்பிட்டு இருந்தானா இப்படி எல்லாம் பேசுன்னு தோணி இருக்காது உனக்கு, நான்றதுனால தானே நீ அப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்ட சொல்லவும், ஏ என்னடி ஆச்சு உங்களுக்கெல்லாம், எதுக்குடி காவேரியை பார்த்து பொறாமையா பட்டுட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்காக நம்ம சாரதா சப்போர்ட் பண்ணுவோம். இன்னும் பயங்கர கோபமாயிடுது நம்ம யமுனாக்கும் கங்காக்கும். ஓ அப்போ காவேரினா ஒரு நியாயம், எங்களுக்குன்னா ஒரு நியாயமாமா, அவங்கள மட்டும் தனியா கவனிக்கிற, எங்களுக்கு ஒரு சொட்டாது நீ அவளுக்கு பண்றதை எங்களுக்கு பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கங்கா, மனசாட்சியோட பேசு, நீ பிரெக்னண்டா இருக்கன்னு தெரிஞ்சு உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துட்டு இருந்தேன், ஆனா அவ உனக்கு முன்னாடியே கர்ப்பமாயிருக்கா, ஆனா அவளை நான் ஒரு நிமிஷம் கூட வேலை வாங்காம இல்லை, அந்த அவ கர்ப்பமா இருந்தும் வேலை செஞ்சுட்டு தானே இருந்தா, ஏங்க கங்கா இப்படி எல்லாம் மனசாட்சி இல்லாம பேசுற கங்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்லவும், பாத்தியா யமுனா எப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறாங்கன்னு மட்டும் பாரு, விஜய் வந்ததுல இருந்து விஜய் புராணம் தான் இந்த வீட்டுல நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம காவேரிக்கு இந்த விஷயம் கேட்டுறது. கேட்ட உடனே பயங்கர கோவத்தோட, இங்க பாருங்க, நீங்க நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் விஷயம், என்ன எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நம்ம யமுனாவும் நீ தான்க்கா பிரச்சனை, நீ உன்னாலதான்க்கா எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகுது, நீ எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்திருந்தா, நீ சைலண்டா இருந்திருந்தா இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது, நான் எங்களோட வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம காவேரிக்கு பயங்கரமான கோவத்தை உண்டாக்கிறது. உங்களை அப்படி என்னடி பண்ணிட்டேன் நானு, உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன்னு சொல்லுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேக்குறாங்க. யமுனா இருந்துட்டு என்னோட புருஷனுக்கு, என் புருஷன்கிட்ட நீ எதுக்குக்கா அப்படி எல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு புரியலடி, அசிங்கமாலாம் பேசாதடி, என்னோட கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும், அப்படி தெரிஞ்சிருந்து எதுக்காகடி இப்படி பேசிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நம்ம யமுனா இருந்துட்டு நிவினுக்கு எதுக்காக நீ ப்ரெக்னென்ட் ஆனது, அதுவும் மொத தடவையா உன் புருஷங்கிட்ட சொல்லாம நீ என்னோட புருஷங்கிட்ட சொல்லியிருக்க, அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனா இருந்துட்டு மனசாட்சி இல்லாமே காவேரியை பார்த்து கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு ரொம்பவே மனசு உடஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் மாமா வந்ததுலேருந்து குமரன் மாமாவுக்கு மதிக்கவே மாட்டீங்களா, என்னம்மா இதெல்லாம் பார்த்தாவே எனக்கு அசிங்கமா இருக்குதுமா, உன்னை பார்த்தாவே எனக்கு அக்கான்னு கூப்பிடணும்னு தோணவே இல்லக்கா, எதுக்காக அக்கா இப்படியெல்லாம் பண்ற, மனசாட்சி இருக்கா, நான் உங்க தங்கச்சி தானே, கங்காக்கா உனக்கு அக்கா தானே, எதுக்காக அக்கா இப்படியெல்லாம் பண்ற, எங்களோட நிம்மதியை கெடுக்கிறதே நீதான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி இல்லாம நம்ம காவேரி மனசை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாரு யமுனா, இப்படியெல்லாம் பேசி என்னோட மனசை கஷ்டப்படுத்தாத யமுனா, பயங்கர பயங்கர கோவமாயிடும், என்னை பத்தி இப்படி நினைக்காத, ஏதோ எதர்ச்சியா நான் கோயிலுக்கு போனேன், கோயிலுக்கு போன இடத்துல நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், அந்த நேரம் பார்த்து நிவின் வந்தார் அந்த வழியில, அவர் வந்துதான் என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாரு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனதுனாலதான் எனக்கே அப்பதான் அந்த விஷயமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொன்ன உடனேயே பயங்கர ஷாக்கு நம்ம யமுனாக்கு இருந்துட்டு, ஐயோ நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பு நம்ம பசுபதி, ராகினி இவங்க 3 பேருமே மீட் பண்றாங்க. மீட் பண்ணி அன்பு எப்படியாவது பசுபதியோ இது விஜயையோ காவேரியோ பழி வாங்கணும், அதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம அன்பு இருந்துட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த நம்ம ராகினி கிட்டேயும் பசுபதி கிட்டே சொல்லவும் பயங்கர ஷாக்கு. நம்ம ராகினி இருந்துட்டு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு பயங்கரமான டென்ஷன்ல கேட்குறாரு. நம்ம பசுபதியோ ராகினியும் சேர்ந்து காவேரியை நிம்மதியாக வாழ விடுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.